எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. இந்த நாளில் நீங்கள் போகிற எந்த காரியமாய் இருந்தாலும் கர்த்தருக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது மீகா நான்கு இரண்டு சொல்லுகிறது, நாம் அவர் பாதைகளில் நடப்போம், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய பாதையை விட்டு விலகி நடக்கிற அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அவருடைய வழியை விட்டு விலகி திரிகிற சில காரியங்கள் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. நாம் அவர் பாதையை விட்டு விலகி அலைந்து கொண்டிருக்கிறோம். நன்றாய் கவனிங்கள். ஆரம்பத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்த ஆரம்ப காலத்தில் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நாம் சோதித்து அறிந்து அதன்படி வாழ்ந்த நாட்கள் எல்லாம் போய் இப்பொழுது மனம் போன போக்கிலே நாம் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற சில வாழ்க்கை நமக்கு முன்பாக இருக்கிறது. பிரியமானவர்களே, முன்பெல்லாம் இதெல்லாம் தவறு என்று நாம் ஆச்சரியமாய் பார்த்தோமோ, இன்றைக்கு அதந்த அந்தந்த தவறெல்லாம் இப்பொழுது லகுவாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நாம் அவருடைய பாதையில் நடக்க நீங்களும் நானும் தீர்மானிக்க வேண்டும். அன்றைக்கு முழு சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து யோசுவா சொன்னான், நீங்கள் பின்பற்றீர்களோ இல்லையோ, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று ஒரு தீர்மானம் எடுத்தது போல, இன்றைக்கு நீங்களும் நானும் அவர் பாதையில் நடக்க ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அவர் பாதையில் நடக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு? அதே வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லி. அவர் பாதையில் நடக்கும் பொழுது அவருடைய வசனம் நமக்கு வெளிப்படுகிறது, அவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. புரியாத காரியங்களை கர்த்தர் நமக்கு புரிய பண்ணுகிறார். நமக்கு அறியாத வசனங்களை பார்க்கும்படி நம் கண்களை திறந்தருளுகிறார். எப்பொழுது? அவர் பாதையில் நடக்கும் பொழுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, பைபிளை படிச்சுட்டே இருக்கேன் பிரதர், ஆனால் எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. பைபிளை படிச்சுட்டே இருக்கேன் பிரதர், எனக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. இப்படியெல்லாம் பல காரியங்களை சொல்லி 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 வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறதுலே சின்ன வசனம் அதிகாரம் எங்க இருக்குன்னு தேடி வாசிக்கிற கிறிஸ்தவர்கள் இன்றும் இந்த உலகத்தில் உண்டு. என் அன்புக்குரியவர்களே, நாம் அவர் பாதையில் நடக்கும் பொழுது உனக்கு வார்த்தை வெளிப்படும், வசனம் வெளிப்படும். வசனம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், ஒரு இடரல் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். கர்த்தர் உங்களை அழகாய் நடத்தி கொண்டு செல்வாராக. கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறப்பா, பலப்படுத்தி மேன்மைப்படுத்தி வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, உங்கள் தயவும் உடைய காருண்யம் உடைய பிள்ளைகளை வாழ வைக்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, தேவன் உடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. எத்தனையோ தடைகளை பார்த்திருக்கலாம், எத்தனையோ போராட்டங்களை பார்த்திருக்கலாம். இந்த நாளில் நீர் எல்லாவற்றையும் மாற்றி உடைய பிள்ளைகளின் தலையை உயர்த்தி வாழ வைப்பீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளும் திறக்கட்டும். நன்மை உண்டாகும். உடைய பிள்ளைகளை நினைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.